நம்முடைய திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும். இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூபை வச்சு நாம பண்ணிருக்கோம்.
लाइव भी नहीं जा रहा कहीं।
அது பெரிய புயலை கிளம்பிச்சு. காரணம், மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா?
वायर उछलता है उसके लिए तो पूरा चलेगा।
கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம். அதாவது காமன் கரன்சி, கரன்சியினுடைய அந்த சிம்பல், அந்த அந்த வேல்யூ நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு. அதை மாத்திருக்காங்க. நான் கூட நிறைய தொலைக்காட்சியில பேசணும்னா நம்ம தலைவர்கள் பேசினாங்க, எல்லாம் பேசணும். நாங்க இதை முதல்ல வன்மையா கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று, இருபத்தி இரண்டு எல்லாம் நம்ம காமன் சிம்பிளை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல இது உருவாக்குனாங்க. இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்தாங்க. அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டுல நடத்தணும். ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ மகனும் கூட. கலைஞர் ஐயாவே கையில் அதை புடிச்சு அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவிச்சார். எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க, இல்ல அதுல தேவநாகரி இருக்கு. இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும், இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணத்துக்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் அதை எடுத்திருக்கின்றார்கள். அதை வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
தமிழ் எழுத்து நீங்க எதிர்ப்பது மூலியமா தமிழை எதிர்த்து அப்படின்ற மாதிரியான கேள்விகள்
हाँ, बैठो भी बैठते
சரி, தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக
மீண்டும்
हाँ, इसके बाद
தமிழனை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்கன்னு நான் பாக்குறேன். ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் சம்பந்தப்பட்ட அவருடைய சிம்பல் செலக்ட் ஆயிருக்கு.
क्यों
தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன். அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
पनीर से
நாங்க முதல்ல இருந்து நாங்க யூகிச்சோம். ஏன்னா பத்திரிகையில அரசியல் புறத்துல நீங்க செய்தி போட்டீங்க அந்த நாலஞ்சு நாளா. அந்த நாங்க என்ன யூகிச்சோமோ இன்னைக்கு இடியினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புல அது இருக்கு. அதனால் நாங்க பயந்தது உண்மைதான். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக்பேக் கமிஷன் நடந்திருக்கு. நிச்சயமாக சத்தீஸ்கர், டெல்லி என்ன லிக்கர் ஸ்கேம் என்ன நடந்ததோ அதை விட பெரிதாக சென்னை லிக்கர் ஸ்கேம் இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் மறைக்கிறதற்கு தான் தமிழக அரசு டீலிமிட்டேஷனு, இன்னைக்கு இந்த சிம்பிளை
ये इस पे लगता है क्या?
हाँ, ठीक होता है।
மாத்துறது, வேல்யூவை மாத்துறது, புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுருக்காங்க. இது நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல பூதாகரமாக மாறும். முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கு. அந்த டாஸ்மார்க் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக்பேக். இது கமிஷன் ஊழல் என்று சொல்வதை விட இதுல கிக்பேக் நடந்தது. டாஸ்மார்க்கை முறையா பயன்படுத்தாம, லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம, பேக்கான சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா ஹலால் சுங்க வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியா நடத்திட்டு இருக்காங்க. முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. பதில் சொல்வாரான்னு பார்ப்போம். நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லைங்க. இது வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து இடி அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புக்காக காத்திருந்தோம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வரும். இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட்ல பாக்குறாங்க. யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட்ல அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை? தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும், டாஸ்மார்க் லிக்கர் கம்பெனி ஒரு பெரிய மாஃபியா, ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும். திமுக வந்த பிறகு டாஸ்மாகினுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி. ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு. அதை இடி கையில் எடுத்து, இடி வந்து சும்மா ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுல டாஸ்மார்க் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவு பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்துதான் இடி உள்ள வந்திருக்காங்க. இடி அவர்களாக வரலைங்க. தமிழ்நாடு அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை, வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இசிஐஆர் அப்படிங்கிறவங்க தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க. இது எஃப்ஐஆரே இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா, மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும்போது சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க, தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும்போது இது எப்படிங்கன்னா அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாறும்.